வணக்கம். செல்வகுமாரின் வடகிழக்கு பருவமழை 2025 குறித்த வானிலை அப்டேட்ஸ். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 செப்டம்பர் 30 செவ்வாய்க்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு எப்படி அமையப் போகிறது என்கின்ற பல்வேறு சந்தேகங்களை எழுப்பிக் கொண்டே வடகிழக்கு பருவமழை எப்படி அமையும் என்கின்ற கேள்வியை இன்னும் எழுப்பிக் கொண்டுதான் இருக்கிறீர்கள். அதன் காரணமாகத்தான் தினசரியாக வடகிழக்கு பருவமழை அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டியிருக்கிறது. ஆக ஏற்பட்டிருக்கக்கூடிய வினாக்களுக்கு விடையளிக்கும் விதமாக வடகிழக்கு பருவமழை அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். இன்றைக்கு என்ன கேள்வியெல்லாம் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மேற்கு தொடர்ச்சி மலையில குறிப்பாக காற்று கணவாய் பகுதிகளுக்கு, அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு, மலை பகுதிகளுக்கு, தென் மாவட்ட பகுதிகளுக்கு மழை பொழிவு கொடுக்குமா என்கின்ற ஒரு கேள்வி. டெல்டா உள்ளிட்ட வடகடலோரம் டெல்டா பகுதிகளுக்கும் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் பாதிக்கும் மழை இருக்கும் போல் தெரிகிறது. ஏற்கனவே குளங்கள் எல்லாம் நிரம்பி இருக்கிறது. வட மாவட்டங்கள் எல்லாம் ஒரு சில இடங்கள்ல ஒதுக்கி இருந்தாலும் பருவமழை பெய்வதற்கு முன்பே ஏரி குளங்கள் நிரம்பி இருக்கிற நிலையில வட உள் மாவட்ட பகுதிகளில் இந்த பருவமழை ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கும் போல் தெரிகிறது. எப்படி இருக்கும் என்கின்ற கேள்வியும் எழுப்பிக் கொண்டிருக்கிறீர்கள். அதற்கு பல அறிக்கைகள் உறுதிபட தெரிவித்திருக்கிறோம். மீண்டும் தெரிவிக்கத்தான் இந்த அறிக்கை. சில அறிவியல் நிகழ்வு நடந்த நிகழ்வுகளையும் கடல் சார்ந்த அமைப்புகளையும், அதாவது கடல் வெப்பம், கடல் நீரோட்டம் இவற்றையும் ஒப்பிட்டு தெரிவித்து சமர்ப்பிக்கிறேன். பசிபிக் பெருங்கடல் பார்ப்போம். முதல்ல பசிபிக் பெருங்கடல் லானினா. லானினா ஆசியா பக்கம் வெப்பம் உயர்வு, அமெரிக்க பக்கம் வெப்பம் குறைவு. அமெரிக்க பக்கம் வெப்பம் உயர்ந்திருந்தாலும் உயர்ந்து கொண்டிருந்தாலும் அந்த நீரோட்டம் ஆசியா பக்கத்துக்கு வேகமாக கடத்திட்டு வந்து ஏற்றிட்டே இருக்கு. ஆக இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, ஆசியா பக்கம் வெப்பம் உயர்ந்தா உடனடியாக சல்லுன்னு வெப்பம் உயராது. அமெரிக்க பக்கம் உயரக்கூடிய வெப்பத்தை கடத்தி கொண்டு வருகிற நீரோட்டம் இருக்கிற காரணத்தினால ஆசியாவில் வெப்பம் குறைந்தாலும் வெப்பம் உடனடியாக ஏறுகிறது.
பிலிப்பைன்ஸ் மற்றும் தைவானை ரகசா என்ற புயல் தாக்கியது நினைவிருக்கலாம். அது ஹாங்காங் மற்றும் சீனாவை கடுமையாக தாக்கியது. 250 கிலோமீட்டர் வேகம் கொண்ட புயலால் தாக்கியது. கோரமான புயல், கிங் ஆஃப் சைக்ளோன்னு சொன்னாங்க. அப்படி இருக்கிற ஒரு புயல் தாக்கினா என்ன ஆகும்? போன வழித்தடத்தில் வெப்பத்தை உறிஞ்சி ஊதியிருக்கணும். பொதுவாக போன வழித்தடத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி ஒரு வானத்தில் ஒரு ஜெட்டெல்லாம் போகும்பொழுது பின்னாடி புகைகள் அப்படியே ஒரு கோடாக இருக்குமோ, அதே போல் கடல்லையும் அந்த போன இடத்துல அப்படியே வெப்பம் குறைஞ்சிருக்கும், நன்றாக பார்வைக்கு தெரியும். ஆனால் இப்போ போன இடத்துல குறைஞ்சதே தெரியல. உடனடியாக பின்னாடியே வெப்பத்தை உயர்த்தி கொண்டு வருகிறது கடல் நீரோட்டம். சமனாக்கி விட்டது, சமன்படுத்தி விட்டது. குறைந்த வெப்பம் மீண்டும் அதிகரித்து விட்டது. ஏற்கனவே இருந்த வெப்பம் 30 டிகிரின்னா இப்பவும் 30 தான் இருக்கு, குறையலை, அதே அளவு இருக்கு. அப்படி இருக்கிற காரணத்தினால்தான் அடுத்த நிகழ்வும் அதற்கு கொஞ்சம் தெற்கு புறமாக வந்து நேற்றைக்கு முன்தினம் 135 கிலோமீட்டர் வேகத்தில் வியட்நாமை தாக்கியது ஒரு புயல். வியட்நாம் புயல் வெள்ள சேதத்தால் சிக்கி தவிக்கிறது வியட்நாம் மிக மோசமாக. ஆக இந்த நிலையில இந்த பசிபிக் பெருங்கடலோட வெப்பம், தென்சீன கடற்பகுதி வெப்பம் நிகழ்வுகளுக்கு உருவாக்கத்திற்கு சாதகம். நிகழ்வுகள் வலிமையான நிகழ்வாக உருவானாலும் உடனடியாக வெப்பத்தை சமன்படுத்தி குறைந்த வெப்பத்தை ஏற்றுவதற்கு ஏற்ற கடல் நீரோட்டம் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். சரி, கடல் வெப்பம் பசிபிக் பெருங்கடலையும் நல்லா இருக்கு, தென்சீன கடலையும் நல்லா இருக்கு, தாய்லாந்து வளைகுடாவிலையும் 30 டிகிரி இருக்கு, எல்லாம் ஒரே மாதிரியா இருக்கு. நேற்று கூட வங்கக்கடல் வெப்பத்தை பாருங்க. வங்கக்கடலை 30 டிகிரி, கொல்கத்தாவில் 30 டிகிரி வெப்பம், மியான்மர் கரையோரம் 30, ஆந்திர பிரதேச ஒடிசா கரையோரம் 30, அப்புறம் இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி, ஒட்டுமொத்த அந்தமான் கடற்பகுதி, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலை விட தமிழ்நாட்டின் கரையோர வெப்பம் அதிகம். அப்படி இருக்கு. ஆக நேற்றைக்கு தான் ஒரு காற்று சுழற்சி மியான்மர் கரையோரத்தில் உருவானது. இன்னைக்கு தாழ்வு பகுதியாக தாழ்வு நிலையாயிருக்கு. புஷ் நாளைக்கு பகுதியாக போகுது, மண்டலமாக போகுது, ஆழ்ந்த மண்டலமாகவும் போகுது. மிக வேகமாக அடுத்தடுத்த நாட்களில் தீவிரம் அதிகமாக இருக்கு. அப்போ கணிப்பதற்குள் நாம் ஏற்கனவே நேற்று அறிக்கப்பட்டிருந்தோம், கணிப்பதற்குள் பொழியும் மழை, கணித்து அரிப்பதற்குள் தீவிரமடையும் மழை, எல்லாம் நேற்று போட்டிருக்கோம். அப்படித்தான் இருக்கும். பெய்யாதென்றால் பெய்யும். ஆனால் பெய்யும்னு சொல்லும்போது பெய்யாமல் விடாது, பெய்வதற்குத்தான் அதிக வாய்ப்பு. பெய்யும் என்றால் பெய்யாமல் பெய்யாது, பெய்யாது என்று சொல்லும் பொழுது கூட பெய்யும். அப்படி இருக்கும் வானிலை. அப்படித்தான் சொல்லணும். அது நம்ம சொல்லல பெய்யாதுன்னு, பெய்யாதென்று தகவல்கள் உங்களுக்கு வந்தாலும் அப்பொழுதும் மழை பொழியும். இந்த ஆண்டு மழைப்பொழிவுகள் இடைவெளி குறைவாக இருக்கும். மழைப்பொழிவு இடைவெளி ஒரு நாள், ஒரு ஒரு நிகழ்வுக்கும் ஒரு நாளோ ரெண்டு நாளோ அவ்வளோதான் இருக்கும். அந்த நாளில் திடீர்னு ஒரு பனியும் வரும். பனி வந்தாலும் மழை உண்டு. இதுதான் நம்முடைய தலைப்புச் செய்தியை திரும்ப திரும்ப.
வங்கக்கடலுக்கு தற்பொழுது நிகழ்வெல்லாம் வடக்கு வங்கக்கடல் வருது. ஏன் இப்போ தென்மேற்கு பருவமழை காலம். தமிழ்நாட்டின் கரையோரத்தில் வெப்பம் உயர்ந்திருந்தாலும் தென்மேற்கு பருவமழை காலத்தில் அது ஆந்திர பிரதேசம் ஒடிசா பகுதிக்கு தான் நிகழ்வு போகும். வடகிழக்கு பருவமழை தொடங்கிட்டா அப்படியே அந்த வடகிழக்கு காற்றை தள்ளி கொண்டு தமிழ்நாடு தெற்காந்திர பகுதி கொண்டு வந்துடும் நிகழ்வுகளை. அங்கே குளிர் வந்துவிடும், வட இந்தியா குளிர்ந்துவிடும். அங்கே தென்மேற்கு பருவமழை பின்வாங்கிவிட்டால் அப்புறம் நேரடியாக தமிழ்நாட்டுக்குத்தான், தெற்காந்திர தமிழ்நாட்டுக்குத்தான் நிகழ்வு ஆரம்ப கட்டம் வரும். அப்புறம் மத்திய தமிழ்நாடு, தென் தமிழ்நாடு, பிறகு நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வழித்தடத்தை அமையும். ஆகவே வங்கக்கடல் மிகச் சூப்பராக இருக்குது. வங்கக்கடல் பசிபிக் பெருங்கடல் போலவே இருக்குது நீரோட்டம் வங்கக்கடலையும். உடனடியாக குறைந்த வெப்பத்தை ஏற்றுவதற்கு சாதகமாக இருக்குது நீரோட்டம். அரபிக்கடலையும் வெப்பம் உயர்ந்து விட்டதுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஏற்கனவே அரபிக்கடல் வெப்பம் மிக அதல பாதாளத்துக்கு போய் 26 டிகிரி செல்சியஸுக்கு போயிட்டு 27 கூட போயிட்டு 27 போய் 26 கூட சில இடத்துல போயிடுச்சு. ரொம்ப குளிர்ந்திருந்தது. அப்போ தான் சொல்லிட்டு இருந்தாங்க எல்லாரும், இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை பெய்யாது, வடகிழக்கு பருவமழையும் பெய்யாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. உயரும் உயரும் என்றோம். அபரிமிதமாக உயர்ந்துட்டு இருக்கு. இப்போ நெகட்டிவ் ஐஓடி என்பது நடுநிலை ஐஓடியாக மாறக்கூடிய அளவிற்கு உயர்ந்துட்டு இருக்கு. ஆனால் நடுநிலை ஐஓடியாக மாறாது. ஏன்னா நீரோட்டம் சாதகமாக இருக்கு. அரபிக்கடலில் வெப்பம் உயர்ந்தாலும் அதை கடத்தி வங்கக்கடலுக்கு கொண்டு வருவதற்கு தான் சாதகம் இருக்கு. நெகட்டிவ் ஐஓடி தான். ஆனால் வெப்பம் அரபிக்கடலையும் உயர்ந்துட்டு இருக்கு, அதை கடத்தி கொண்டு வருது. எப்படி அமெரிக்க பக்கம் உயர்ந்து கூடிய வெப்பத்தை ஆசிய பக்கம் கடத்தி கொண்டு வருகிறதோ அதே போல அரபிக்கடல் வெப்பத்தை வங்கக்கடலுக்கு கடத்துகிறது. அதனால நிகழ்வுகள் உருவாக சாதகம், அரபிக்கடலுக்கும் போக நிகழ்வுகள் சாதகம். இப்போ பாருங்க, கடந்த ஆண்டு ஆந்திர பிரதேசம் கடந்த நிகழ்வு அப்படியே மிக வேகமாக குஜராத், மகாராஷ்டிரா போய் குஜராத் போய் மகாராஷ்டிரா வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி விட்டு குஜராத் போய் மண்டலமாகி பாகிஸ்தான் கரையோரத்தை ஒட்டி நீடித்துட்டு இருக்கு. அது அப்படியே ஓமன் வரைக்கும் போக போகுது, ஓமன் மஸ்கட் வரைக்கும் போக போகுது. ஆகவே அரபிக்கடல் வெப்பம் சாதகமாயிட்டுன்னு அர்த்தம். இதிலிருந்து வேற போய் டெம்பரேச்சரை வச்சு மைக்ரோஸ்கோப் வச்சு பார்க்க வேண்டியதில்லை. அரபிக்கடல் வெப்பம் ரைஸ் ஆயிடுச்சு. ஆக ஆனால் அரபிக்கடல் வெப்பம் உயர்ந்தாலும் நடுநிலையாக மாறும் அளவிற்கு சமநிலை எட்டாது. அரபிக்கடல் வெப்பத்தை வங்கக்கடலுக்கு கடத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கிறது குமரிக்கடல் வழியாக என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இதிலிருந்து என்ன ஆகும்? நிகழ்வுகள் அடுத்தடுத்து உருவாகும், தீவிரமாகும். அடுத்தது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் அமைப்பை பார்த்தீங்கன்னா வெப்பம் 30 டிகிரி இருக்குது. தென்னரை கோளத்தில் நிகழ்வுகள் உருவாகும். அதான் எம்ஜேஓ சாதகமாக இருக்கும். அதிகமான நீராவியை கொண்டு வந்து கொடுக்கும். வங்கக்கடல் நீராவி, அரபிக்கடல் நீராவி, குமரிக்கடல் நீராவி எல்லாமே கொண்டு வந்து நிகழ்வுகள் குவிக்கும். அதே நேரத்தில் குளிரும் இருந்து குளிர் வந்து குளிர்வித்து மழைப்பொழிவை அதிகமாக கொடுக்கும். கண்டிப்பாக இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை நிறைய மழைப்பொழிவை தரும் அளவிற்கு இருக்கிறது. ஆக நிகழ்வுகள் கரை கடந்து போகும் அரபிக்கடலுக்கு என்பதனால் அரபிக்கடலை போய் கொஞ்சம் மேற்கு நோக்கி போகும். ஆனால் உடனடியாக மிக வேகமாக மேற்கு நோக்கி போயிடாது, நீடித்து நின்று பெய்து விலகும்.
ஆக அரபிக்கடல் பக்கம் நிகழ்வு வந்து போயிருந்து கேரள பக்கம் மேற்கு தொடர்ச்சி மலை அணைகள் நீர்பிடிப்பு பகுதி, வயநாடு, குடகு போன்ற அணைகள் நீர், காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் பவானிசாகர் நீர்பிடிப்பு பகுதி, நீலகிரி மற்றும் ஒட்டுமொத்த மேற்கு மாவட்டங்கள் எல்லாமே மழை தரும். முதல் நிகழ்வு தெற்கு ஆந்திரா, இரண்டாவது நிகழ்வு வட தமிழ்நாடு என்று ஒவ்வொன்றாக அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா மாவட்டங்களுக்கும் நிகழ்வுகளை அமைத்து மழைப்பொழிவை தரும். கண்டிப்பாக கடலோரம் சற்று அதிகமான மழை, சற்று என்ற வார்த்தையை நாங்கள் எடுத்துருங்க, அதிகமான மழை. உள்ளே சராசரிக்கு கூடுதல் மழை அல்லது சராசரி. உள் மாவட்டங்கள்லாம் விவசாயம் செழிக்கும் மழை, பற்றாக்குறைக்கு பிரச்சனை இல்லை, போதுமான மழை பெஞ்சிடும். கடலோரத்துக்கு அதிகம், மிகவும் அதிகம் என்பதை நாம் சொல்லணும். நிகழ்வுகள் மழை தரக்கூடிய நிகழ்வுகள் தான் அதிகம் தெரியுது. காற்றே இருந்தாலும் குறைவான சாதாரண நிகழ்வுகளாக இருக்கும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். பொங்கல் வரை மழைப்பொழிவு இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இலங்கைக்கு ஜனவரியை தாண்டி பிப்ரவரியிலையும் மழை இருக்கும். கடந்த ஆண்டு பிப்ரவரியில் அணைகளை நிரப்பியது இலங்கையில், வெள்ளப்பெருக்கையும் பிப்ரவரியில் ஏற்படுத்தி கொண்டிருந்தது. இதையும் நினைவு கூர்ந்து இந்த ஆண்டு பொங்கலையும் தாண்டி வடகிழக்கு பருவமழை இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.